தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த கான்டென்ட்ல நல்லா மனசை விட்டு நிறைய விஷயம் பேசுவோம். ஆக்சுவலாக வாய் இல்லாத நாய்கள் இருக்குல்ல, அதுங்களுக்காக வாயுள்ள நாம, நாய்கள் இல்லை நாம எந்த அளவுக்கு இந்த விஷயத்தை பெருசாக பேசணும், அதை உங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இந்த கான்டென்ட் அமைய போகுது. மிருகங்களையும் மனுஷங்களையும் வேறுபடுத்தி காட்டுறது ஒரே ஒரு விஷயம் தான், இரக்கம். அந்த இரக்கம் நம்ம மனுஷ குலத்தில் இருக்கா இல்லையான்னு ஒரு பெரிய கேள்விக்குறியாக எழுந்திருக்குங்க. இது எல்லாத்த பற்றியும் தான் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரேபிஸ் உலகம் முழுக்க இந்த ரேபிஸால் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பாங்களே, அதில் இந்தியர்களோட கான்ட்ரிபியூஷன் மட்டும் 36% பேர். 100 பேர் உயிரிழந்தா அதில் 36 பேர் இந்தியர்களாக இருக்காங்க. 18,000லேருந்து 20,000 பேர் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு சாகுறாங்களாம் இது போல் நாய்கடி சம்மந்தப்பட்ட விஷயங்களால். இந்த டேட்டா வெளியிட்டிருக்கிறது யார்? WHO, world health organisation. கடந்த 2024 மட்டுமே 37 கேசஸ் பதிவாகி இருக்கீங்க. எதுக்காக? நாய்கள் கடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அதில் நீங்கள் ஒரு நாளைக்கு சராசரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10,000 கேசஸ் ஃபைல் ஆகுதுன்னு அர்த்தம். நம்பர்ஸ் ஒரு மாதிரி மலைக்க வைக்கிற மாதிரி இருக்குல்ல. Okay, right. இதெல்லாத்தையும் மனசில் வச்சு, ப்ரோ இந்த நாய்கள்லாம் வேணாம் ப்ரோ, இதுங்கெல்லாம் கொண்டு போய் ஷெல்டர்ஸில் அடைக்காமல் அழிச்சிடலாம், அந்த இனமே இருக்கிறதுனால பிரச்சனைன்னு பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக நாங்கள் இந்த கான்டென்ட்டை திரும்ப எடுக்கிறதுக்கு காரணமே அந்த மனப்பான்மையில பல பேர் இருக்கீங்களா, எங்களுக்கு வேறு அட்வைஸ் பண்ணுறீங்களா அந்த விஷயம் சார்ந்து இதை உடைக்கிறதுக்காக தான் அந்த கான்டென்ட்டே எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக ஈகோ சிஸ்டம் இருக்குல்ல, நம்ம இயற்கை சமநிலை இருக்குல்ல, அதுக்கு நாய்களோட பங்களிப்பு பல பேருக்கு தெரிய மாட்டுது. ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. ஏதோ ஒரு 10 வீட்டில் 4 பேரை கடிச்சிச்சுன்ற ஒரே காரணத்துக்காக கொன்று போடலாம், மொத்தமாக அந்த இனத்தை அழிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. கவர்மெண்ட், நம்ம அரசாங்கம் என்ன தெரியுமா பிளான் பண்ணுறாங்க? நாம் ஸ்டெர்லைஸ் பண்ணுவோம், கூடவே வேக்சினேட்டும் பண்ணுவோம். இந்த நாய்களுக்கு ஒரு 70% வரைக்கும் நம்ம ஃபுல்லாக பண்ணி முடிச்சிருவோம் அடுத்த ஒரே வருஷத்துக்குள்ள அப்படின்னு டார்கெட்டை செட் பண்ணுறாங்க. யாரு? நம்ம மத்திய அரசு. இதன் மூலமாக மக்கள் கடி வாங்குறாங்களா நாய்களால், அது குறைக்கப்படும். அப்புறம் இந்த நாய்களோட பாப்புலேஷன் இருக்குல்ல, இதையே நம்ம வெகுவாக குறைச்சிடலாம். ஸோ இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து நல்ல தீர்வானா ஸ்டெரைல் பண்ணுறது, வேக்சினேட் பண்ணுறது அப்படின்றாங்க. சூப்பரான மேட்ரு, இதை நான் வரவேற்கிறேன். ஆனால் உள்குத்த சொல்கிறேன் போக போக. ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் இருக்குல்ல, அவங்க தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. டெல்லி நம்ம நாட்டோட தலைநகர், அங்கே நாய்கள் தொல்லை பெருந்தொல்லையாக போய்கிட்டு இருக்கு தினமும். அதனால் 8 வாரங்கள் வரைக்கும் டைம் கொடுக்குறோம், அங்கே இருக்கிற எல்லா நாய்களையும் பிடிச்சி ஷெல்டர்ஸில் அடைங்க தெருநாய்களை அப்படின்ட்டாங்க.
இந்தியா முழுக்க மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தினதா அந்த ஒரு விஷயம் அமைஞ்சிருச்சுங்க. சுப்ரீம் கோர்ட்டில் அந்த தீர்ப்பு வழங்கின நீதிபதி இருக்கார்ல, அவர் பேர் கடவுள் பேரில் வரும். அதை மென்ஷன் பண்ணியே பல ஆக்டிவிஸ்ட்டும் என்னங்க இது போலாம் சொல்கிறீங்க அப்படின்னு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் அழுது வீடியோஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பிரபல நடிகைகள் முதற்கொண்டு அழுதுபடி வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க. கோர்ட் இது போல சொல்லாமா, அந்த நாய்களை அழிச்சா என்ன பண்ணுறதுன்னு எல்லாம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரோ பிடிச்சி ஷெல்டர்ஸ் தான் அடிக்க சொல்கிறாங்க, இதுக்கு எதுக்கு அழுவணும், நல்ல விஷயம் தானேன்னு பல பேர் கேட்கலாம். நாய்களுக்கு ஷெல்டர்ஸ் ஒரு ஸ்லோ பாய்சன் தான் தெரியுமா? அது மட்டும் கிடையாது, இந்த நாய்களை அடைக்கிற அளவுக்கு ஷெல்டர்ஸ் நம்ம நாட்டில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. போக போக சொல்கிறேன், அதை பற்றிலாம் ஸ்டாட்ஸை சொல்கிறேன். யார் தெரியுதா? மோகன் பகவத் அவர்கள், RSSோட சீஃப். இவர் என்ன ப்ரோ இந்த விஷயத்தில் பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். இவர் என்ன சொல்லியிருக்காப்புல, இந்த பூமியில் நாம் வாழ்கிறதுக்கு சமமான உரிமை இருக்க மாதிரியே இந்த நாய்களுக்கும் இருக்குது, அதுங்களும் வாழணும். இதுக்கு நாம இந்த நாய்களோட பாப்புலேஷனை குறைக்கிறோம் அப்படின்ற பேரில் இது போல் எல்லாத்தையும் ஷெல்டர்ஸில் அடங்கின்ற மாதிரி கோர்ட்டு சொல்லியிருக்குல்ல, அதுக்கு பதிலாக இந்த பாப்புலேஷனை ரெகுலேட் பண்ணுறதை பற்றி மட்டும் நம்ம யோசிச்சு அதை பற்றி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோமே, அதை விட்டு ஷெல்டர்ஸில் அடைக்கிறதுல சொல்யூஷனாக மாறாதுன்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. ப்ரோ இது இறக்க குணத்தில் அவர் பேசியிருப்பாப்ல அப்படின்னு நினைக்கலாம். இறக்க குணம் மட்டும் காரணம் கிடையாது. இவர் ஒரு வெட்டினரி சயின்ஸ் கிராஜுவேட். இந்த மாதிரி எத்தனை பேர் தெரியும்? ஸோ அந்த பழைய தாக்கம் இருக்கும்ல, அதான் இவர் இந்த விஷயம் சொல்லியிருக்காரு. ப்ரோ இது போல வாய்க்கு வந்து எல்லாரும் பேசுவீங்க, நாய்களை காப்பாற்றணும் அது இதுன்னு சொல்லிட்டு, கடி வாங்குற எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு பல பேர் நினைக்கலாம். இதுக்கப்புறம் இந்த தாட்டே மாத்திரவங்களுக்கு நம்ம பொதுவாக வெளிநாடுகளோடு கம்பேர் பண்ணி போல எதுவாக இருந்தாலும் பொருளாதாரத்தில் மேலே போகிறவங்கள விட க்ளீனில் பயங்கரமாக மேலே போகிற அது இதுன்ட்டு இதை இந்த விஷயத்தில் நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போம். இந்த லிஸ்ட் தெரியுதா உங்களுக்கு? அதாவது எந்தெந்த நாடுகள்லாம் அதிகமாக நாய்களை கொண்டிருக்க நாடுகள்னு ஒரு பட்டியலில் முதல் 10 இடங்களை பிடிச்சிருக்கு, அதுதான் இது. இதில் 10வது இடம் பார்த்தீங்கன்னா ரொமேனியா. அங்கே மட்டும் 41 லட்சம் நாய்கள் இருக்குது. பிரான்ஸில் 74 லட்சம், அர்ஜென்டினாவில் 92 லட்சம், பிலிப்பைன்ஸில் 1 கோடியே 16 லட்சம், ஜப்பானில் 1 கோடியே 20 லட்சம், ரஷ்யாவில் 1 கோடியே 50 லட்சம். அதான் ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புட்டின்லாம் சரியான பெட் பிரியர். இந்தியா 4வது இடத்துல இருக்க இந்த பட்டியலில் 1 கோடியே 53 லட்சம் டாக்ஸு. ஆக்சுவலாக நம்ம மக்கள் தொகை எவ்வளோ? 140 கோடி பேருக்கு மேலே இருக்குமா? ஆனால் இதோட டாகோட பாப்புலேஷனை கம்பேர் பண்ணி பாருங்க, ரொம்ப கீழே இருக்குல்ல. ஆனால் நம்ம இதுக்கே தாம் தூரம் குதிச்சுக்கிட்டு இருக்கோம். சைனாவில் 2 கோடியே 74 லட்சம், பிரேசிலில் 3 கோடி 57 லட்சம். இந்த லிஸ்ட்டில் டாப் எந்த நாடு தெரியுமா? அமெரிக்கா, உலக வல்லரசு நாடு. இது வரைக்கும் அவங்க புலம்பிட்டா இருக்காங்க, நாய்களால் தான் அங்கே வல்லரசு ஃபுல்லாக காலி ஆகிட்டு இருக்கு, பொருளாதாரத்தை இழந்துக்கிட்டு இருக்கோன்னு. கிடையாது. 7 கோடி 58 லட்சம் டாக்ஸ் அங்கே மட்டும் இருக்குது. அமெரிக்காவில் பாப்புலேஷன் எவ்வளோ? 34 கோடி. அங்கேயே இந்த அளவுக்கு பாப்புலேஷனில் டாக்ஸை வச்சு அவங்கள மெயின்டைன் பண்ண முடியுதுன்னா, பிரச்சனை இல்லாமல் மெயின்டைன் பண்ண முடியுதுன்னா, 4வது இடத்துல இருக்க இந்தியாவுக்கு என்னங்க பிரச்சனை? எனக்கு புரியல. ஆக்சுவலாக நான் மேலே அந்த 10 லிஸ்ட்டில் காமிச்சல, அந்த 9 நாடுகளை விடுங்க, ஏன்னா அங்கே பெருசாக பிரச்சனைகளே கிடையாது இது போல். ஆனால் இந்தியாவில் மட்டும் இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த 9 நாடுகளும் பண்ணுற விஷயம் என்ன தெரியுமா? ப்ராப்பராக வேக்சினேட் பண்ணுறாங்க, ப்ராப்பராக ஸ்டெர்லைஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்தியாவில் என்ன பண்ண மாட்டோம்? இந்த 2 விஷயத்தை ப்ராப்பராக பண்ண மாட்டோம். அதான் இவ்வளோ பிரச்சனையுமே. ஸோ ஃபால்ட்டு நாய்ங்க மேலேயா நம்ம மேலேயா? அந்த லிஸ்ட்டில் இல்லாத இன்னும் சில நாடுகள் பற்றியும் சொல்கிறேன். நெதர்லாண்ட்ஸ் எடுத்துக்கோங்களேன். அங்கே ஜீரோ ஸ்ட்ரே மாடல் மக்களே, தெரியுமா அந்த மேட்ரு? நெதர்லாண்ட்ஸில் அதாவது பல டிகேட்ஸாக அவங்க கஷ்டப்பட்டதோட பலனை இப்போ அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நாட்டில் ப்ராப்பராக ஸ்டெரிலைஸ் பண்ணுற ப்ராசஸை கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க டாக்ஸ் மத்தியில். அங்கே ஸ்ட்ரிக்டான பெட் ரெஜிஸ்ட்ரேஷன் லாஸ் ரொம்ப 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 டைட்டன் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது இந்த கால்நடைகளை பதிவு பண்ணுற விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப கம்பல்ஷனாக கொண்டு வந்திருக்காங்க உள்ள. பட் நல்ல விஷயம். இது இல்லாமல் வளர்க்குற பெட்ஸை யாராவது அபேண்டன் பண்ணிட்டாங்கன்னா, அதை கழட்டி விட்டு போகிறாங்கன்னு வைங்க, தூக்கி வெளியே வீசுறது அது இதுன்னு மௌனம் கதை முடிஞ்சது. அங்கே அதை பெருசாக பார்ப்பாங்க, அபராதம் வரைக்கும் பெருசாக போட்டு தீட்டி எடுத்துருவாங்க. இதுக்கு பயந்து பல பேரும் பிடிக்குதோ இல்லையோ எடுத்த நாயை வளர்த்து தான் ஆகணும். இதெல்லாம் தாண்டி அடாப்ஷனுங்க. அந்த நெதர்லாண்ட் கவர்மெண்ட்லாம் இந்த தெருநாய்களை அடாப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேம்பெயினை ரன் பண்ணுவாங்க பாருங்க. அவ்வளோ தூரம் ரன் பண்ணி மக்கள்கிட்ட ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி தங்களோட வாழ்க்கையில இந்த நாய்களும் ஒரு அங்கம்னு புரிய வச்சாங்க. அதை புரிஞ்ச மக்கள் இப்போ வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நெதர்லாண்ட்ஸில் ஜீரோ ஸ்ட்ரே மாடல். இதை தொடர்ந்து பூட்டான் எடுத்துக்கங்க. நெதர்லாண்ட்ஸோட கம்பேர் பண்ணல நீங்கள் ப்ரோ, அந்த நாட்டோட இந்தியாவை போய் இங்கே பாப்புலேஷன் அதிகம் அதுன்னு கம்பேர் பண்ணலாம். ஏன் பூட்டானுக்கு என்ன குறைச்சலாம், அதை எடுத்துப்போம். கிட்டத்தட்ட 14 வருஷமாக அவங்க பிளான் பண்ணி பிளான் பண்ணி பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு நல்ல ரிசல்ட்டை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணது ஒரு ஒரு தெருநாய்க்கும் ஃபோக்கஸ் பண்ணாங்க. அதான் இங்கே ஹைலைட்டு. இவங்க ப்ராப்பராக ஸ்டெரிலைஸ் பண்ணாங்க, வேக்சினேட் பண்ணாங்க. அது என்ஜிஓஸோட ஹெல்ப் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக வாங்கிக்கிட்டாங்க. கவர்மெண்ட் மட்டும் தனியாக போராடல, என்ஜிஓஸோட ஹெல்ப்லேயும் போராடினாங்க. இதே மாதிரி சிங்கப்பூர், அவங்க இதில் பயனியர்னு சொல்லலாம். சிங்கப்பூர்லாம் பெஸ்ட்டுங்க. இந்த காலகட்ட டெக்னாலஜி இருக்குல்ல, அதை இந்த நாய்களோட பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அடாப்ஷன் சார்ந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கும் சூப்பராக பயன்படுத்தினாங்க, கை கொடுத்துருக்கு. ஒப்பீடு பண்ணிட்டோமா, சும்மா பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோமா? சில பேர் கடுப்பாவீங்களா, என்ன எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனைன்ற சொல்யூஷன் சொல்லு அப்படின்ட்டு. இந்த இதுக்கு முன்னாடி நான் சொன்ன விஷயம் நீங்கள் காது கொடுத்து கேட்டிருந்தாலே சொல்யூஷன் பிறந்திருக்கும் உங்களுக்கு. ஒன்றும் இல்லைங்க, நம்ம கவர்மெண்ட் இதுக்கப்புறமும் சில விஷயங்களை பண்ணலாம். நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அந்த டாக் பாப்புலேஷனை ஷெல்டர்ஸில் அடைக்காம. எப்படின்னு சொல்கிறேன், இந்த அடாப்ஷன் கேம்பெயின் இருக்குல்ல, அதை முடிஞ்ச வரைக்கும் கவர்மெண்ட்டை பூஸ்ட் பண்ணணும். எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணுறோம், இதுக்கு ஒரு பட்ஜெட்டில் ஒரு அமௌண்ட் ஒதுக்கி செலவு பண்ணுறதுக்கு என்ன வலிக்க போகுதுன்னு தெரியல. இது நடந்துட்டு இருக்கும் போதே பேரலாக நம்ம இன்னொரு விஷயம் பண்ணணும். ஸ்டெர்லைஸ் பண்ணுற ப்ராசஸ் இருக்குல்ல, அது பர்ஃபெக்டாக பண்ணணும். சும்மா இந்த ஸ்டேட்டில் பண்ணுறாங்க அந்த ஸ்டேட்டில் பண்ணல இது போலாம் எந்த ஒரு கதையும் கொடுக்காம எல்லா ஸ்டேட்லேயும் ப்ராப்பராக இந்த ஸ்டெரிலைஸ் பண்ணுற விஷயத்தை ப்ரையாரிட்டி கொடுத்து பண்ணணும். ஏன்னா எல்லா மாநிலங்கள்லையும் அனிமல் ஆக்டிவிஸ்ட் இருக்காங்க. நாம் இப்போ நாய்ங்க தானே அப்படின்னு நெக்கலாக போயிட்டோம், பின்னாடி ஹியூமன் ஆக்டிவிஸ்ட் தேவைப்படும் ஹியூமன்ஸை காப்பாற்ற. அதுவும் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ இதெல்லாம் பண்ணால் ஃபைனல் ரிசல்ட் என்ன தெரியுமா வந்து நிற்கும்? நம்ம கவர்மெண்ட்டோட ஒரு டார்கெட் இருக்குல்ல, 70% வரைக்கும் பாப்புலேஷனை குறைக்கணும் அப்படின்ட்டு. அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஏன்னா நீங்கள் அடாப்ஷன் சார்ந்து கேம்பெயின் ரன் பண்ணால் நிறைய பேரும் நாய்களை தத்தெடுப்பாங்க. ஸோ வீடுகளை நாய்கள் பாதுகாப்பாக வளர்க்கப்படும், உணவுகளும் தேவையான அளவு கொடுக்கப்படும். இன்னொரு பக்கம் வேக்சினேட் ப்ராசஸும் கரெக்டாக போச்சுன்னா ரேபிஸ் சார்ந்த பயமும் கிடையாது. ஸ்டெர்லைஸ் பண்ணுறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பாப்புலேஷன் கண்ட்ரோல் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் இந்தியாவில் தெருக்கல்ல 30% நாய்கள் மட்டும்தான் இருக்கும், மற்ற 70% வீடுகளில் இருக்கும். இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் நாய்களை ஃபுல்லாக பிடிச்சி ஷெல்டர்ஸ் அடைக்கலாம்னா எப்படி ஏற்றுக்க முடியும்? நம்ம இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த நாய்கள் எண்ணிக்கை எவ்வளோ சொன்னேன்? அப்ராக்ஸாக ஒரு 1,53,00,000 ஓகேவா, அப்ராக்ஸா.
இந்தியாவில் இருக்க ஷெல்டர்ஸ் இருக்குல்ல, அதோட லட்சணம் என்ன தெரியுமா? நான் அதை ஓப்பனாக சொல்கிறேன். இது தவறு அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா ஒரு ஒரு மாநில அரசுகளும் அவங்க மாநிலங்களில் இருக்க ஷெல்டர்ஸோட எண்ணிக்கையை வெள்ளை அறிக்கை வெளியிட்டுமே எல்லாரும் தெரிஞ்சுப்போம். இந்தியாவில் இத்தனை நாய்களுக்கு எவ்வளோ ஷெல்டர்ஸ் இருக்கணும், ஆனால் 1% நாய்கள் மட்டும்தான் இருக்கிற அளவுக்கு ஷெல்டர்ஸ் இருக்குது. புரியலையா? தெளிவாக சொல்கிறேன். இப்போது 100 பேர் வாழ்கிறதுக்கு ஒரு இடத்த நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். அங்கே 100 பேர் வாழலாமா? இடுக்கி நிடிச்சு அப்படி உள்ளே நிற்க வச்சா ஒரு 150 பேர் வாழலாமா? ஆனால் இந்த ஷெல்டர்ஸோட நிலைமை என்ன தெரியுமா? ஆயிரக்கணக்கான டாக்ஸை நீங்கள் 10-20 டாக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல அடைச்சி வைக்கணும். எவ்வளோ கொடுமையாக இருக்கு யோசிச்சு பாருங்க. நமக்கு ஏற்பட்டதான் கொடுமைன்னு இல்லை, நாய்களுக்கும் நம்ம அதை பார்த்து தான் ஆகணும். ஸோ ஷெல்டர்ஸோட எண்ணிக்கையை உயர்த்தாமல் நீங்கள் இதெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்? இல்லை இன்னொரு கொடுமை, ஷெல்டர்ஸில் நாய்கள் அடைச்சா பாதுகாப்பாக இருக்கும்னு பல பேரை நம்புறீங்களா? நீங்கள் அனிமல் ஆக்டிவிஸ்ட்டை போய் கேட்டு பாருங்கள். ஷெல்டர்ஸில் டாக்ஸை நீங்கள் அடைச்சிட்டிங்க அப்படின்னா 10-15 நாட்கள் உயிரோட்டு இருக்கிறது பெரிய விஷயம் தான். அங்கே உணவுகளை வீசுவாங்கள்ல, அங்கே கும்பலாக நாய்கள் வளர்க்கப்பட்டுட்டு இருக்குல்ல, ஒரு ஒரு நாய்க்கும் ஒரு ரூம்லாம் கிடையாது. புரிஞ்சிருக்கவங்களுக்கு கேஜோ ஒன்று ஒன்றா கொடுத்துருக்க மாட்டாங்க. எல்லா நாய்களும் அந்த உணவுக்காக அடிச்சுக்கோங்க லிட்ரலாக உள்ள. மனுஷனுக்கும் நாய்களுக்கும் வித்தியாசம் அதுதான். நமக்கு 6 அறிவு இருக்குன்ற நம்மளே அப்பப்போ தப்பு பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நாய்கள் ஃபுல்லாக அடிச்சுக்கும். அந்த உணவை எடுத்துக்கிறதுக்காக அங்கே 4-5 நாய்கள் செத்து போனாலும் ஆச்சரியப்படுத்தல. ஒரு ஒரு வேலைக்கும் சொல்கிறேன். இது மாதிரி எத்தனை நடந்தால் அங்கே பாப்புலேஷன் இருந்தாலும் கீழே போகும் பாருங்க. அதுக்கப்புறம் நாய்களை புதைக்கிற எண்ணிக்கை இருக்குல்ல, அதுதான் அதிகமாகிட்டு இருக்கும். ஷெல்டர்ஸ் போகணுமா என்ன? ஏற்கனவே நாய்களை குப்பைகளை போல ஹேண்டில் பண்ணுவாங்க. இது நடக்காதுன்னா நினைக்காதீங்க, வந்துட்டு இருக்கு இது வரைக்கும். அதுவும் கோர்ட் வேறு இப்போ ஃபுல்லாக கிளியர் பண்ணுங்கன்ட்டாங்களா, இதுக்கப்புறம் அவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. கழுத்தை பிடிச்சி ரொம்ப நேரம் தூக்கிட்டு இருக்கிறது, காலை பிடிச்சி அப்படியே தலைகீழாக தூக்குறது, வளைய போடுறன்ற பேரில் எங்கெங்கேயோ அதுக்கு மாட்டி கஷ்டப்பட்டு ரத்தம் காயம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் வண்டியில் தூக்கி போட்டு அதை விவரிக்க கஷ்டமாக இருக்குங்க. அந்த காட்சிகள்லாம் இருக்கும் நிறைய அவைலபிளாக, அதெல்லாம் பார்த்தா நீங்களே நொந்துருவீங்க. ஸோ இதுக்கப்புறம் அது போல் ஆக்டிவிட்டி நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி கோர்ட் ஓரளவுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு வழியாக ஃப்ரீ ஹேண்டை கொடுத்துறாங்களா, என்னென்ன பண்ணுவாங்க பாருங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் ஒரு விஷயத்தை இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஏன்ப்பா ரொம்பலாம் பிஹேவ் பண்ண வேணாம், அந்த நாய்களோட சேஃப்டியை முன்னிறுத்தி நீங்கள் பிடிச்சிட்டு போங்கப்பா அப்படின்ட்டு. ஆனால் எக்ஸிக்யூட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? அதை வாய்ப்பே இல்லை. ஐயா நீங்கள் சொல்லிட்டீங்க ஐயா கோர்ட்டில் நாங்கள் பண்ணி ஆகணும் ஐயா அப்படின்னு தான் பல பேர் களமிறங்குவாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த நாய்களோட எண்ணிக்கை வெகுவாக குறைஞ்சி தெருநாய்களற்ற தெருக்களாக இந்தியாவில் பல தெருக்கள் உருவாயிடுச்சுன்னு வைங்க. அதுக்கப்புறம் குரங்குங்க அதிகமாக வந்து நிற்கும். அதை என்ன பண்ணுவோம் சார்? அதை விடுங்க, திருடங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகும். அப்போ என்ன பண்ணுவோம்? நாய்களை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட பேமெண்ட் வாங்காத ஒரு நல்ல பாதுகாவலை. ஆனால் அதை நம்ம புரிஞ்சிக்காம இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சுப்ரீம் கோர்ட் 8 வாரங்கள் சார்ந்த ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னு சொன்னால டெல்லி பேஸ் பண்ணி அதை எதிர்த்து சில ஆக்டிவிஸ்ட்லாம் சுப்ரீம் கோர்ட்டு கதவே தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அப்பீல் பண்ண போயிட்டாங்க. அதுக்கப்புறமா 3 நீதிபதிகளை கொண்ட அமர்வு அந்த மனு எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு முன்னாடி டெல்லி சார்ந்த அந்த விஷயத்த சொன்னவங்க 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, இது 3 நீதிபதிகளை கொண்ட அமர்வு. Justice Vikram, justice Sandeep and justice Anjaria, இந்த 3 பேருமா? Okay right. இதில் மனுதாரர் தரப்பில் என்ன தெரியுமா வாதங்களை முன் வச்சாங்க?
மாநகராட்சிகள் ஷெல்டர்ஸை சரியாக கட்டுறதே இல்லைங்க. அவங்க மேலே தப்பை வச்சுக்கிட்டு நாய்ங்க மேலே பழிய போட்டுட்டு இருக்காங்க. முறையாக கருத்தடை பண்ணுறது கிடையாது, ஓகேவா? தடுப்பூசியை ஒழுங்காக செலுத்துறது கிடையாது. ஷெல்டர்ஸில் உணவு வீசுகிறப்ப பசியில் தாக்கி உயிரிழக்கிற நாய்கள் எண்ணிக்கை ரொம்ப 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 அதிகம். ஸோ நாய்கள் மேலே தவறு இல்லைங்க, நாம தாங்க சரியாக எல்லாமே ப்ராப்பராக பண்ணாமல் விட்டுருக்கோம் அப்படின்னு கரெக்டாக ஒரு விஷயத்த சொன்னாங்க. எந்த வாதம்னு இருந்தால் எதிர்த்தரப்பு வாதம்னு வரும்ல, அவங்க என்ன சொல்கிறாங்க, கருத்தடை பண்ணுறதோ இல்லை இது போல் ஆப்ரேஷன்ஸோ இதெல்லாம் ரேபிஸை ஒழிச்சிடாதீங்க அப்படின்ட்டு ரேபிஸ் பக்கம் வந்து நின்ட்டாங்க. குழந்தைகள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறான்னு இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. இதுக்கெல்லாம் தெருநாய்கள் தான் காரணம்னு கடைசியில் நாய்களை இவனை வில்லனா மாற்றி விட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த பெஞ்ச் என்ன தெரியுமா சொல்லிச்சு, சுப்ரீம் கோர்ட்டோட 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, மேம்போக்கான வாதங்களை இங்கே முன்வைக்காதீங்கன்னு 2 தரப்பு சார்ந்து சொன்னாங்க. அது கூடவே எல்லாரும் பொறுப்போடு செயல்படணும். நாடாளுமன்றம் சட்டங்களை உருவாக்குது, ஆனால் அதை செயல்படுத்துறது இல்லை. இதைத்தான் எல்லாம் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கோம், இதைத்தான் இவ்வளோ புள்ளி விவரங்களோட நானும் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். பார்லிமெண்ட் ஒரு சட்டத்தை உருவாக்கணும், அதை கரெக்டாக கொண்டு வரணும்ல, அது சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் அது யார் தப்பு? நம்ம தப்பு, நாய்ங்க தப்பு இல்லை. அரசோட செயலற்ற தன்மையால தான் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. மனுதாக்கல் செஞ்ச அந்த விலங்கு நல ஆர்வலர்கள் இருக்கீங்களா, நீங்களாம் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுறதுமா, அது கூடவே ஆதாரங்கள்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணிடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க கோர்ட்டில். இன்னொரு பக்கம் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சுல்ல, டெல்லி பேஸ் பண்ணி 8 வாரங்கள் சார்ந்து ஒரு முடிவாக சொல்லியிருந்தால கோர்ட்டு, அந்த உத்தரவை அவங்க இடைக்கால தடை சார்ந்து விதிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் அது நடக்கலை. டெல்லி பற்றி அந்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க முடியாதுன்னு இந்த 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வும் தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த வழக்கோட தீர்ப்பு இருக்குல்ல, இதை ஒத்தி வச்சிருக்காங்க. அது என்ன தீர்ப்பாக வரப்போதோ வெயிட் பண்ணி பார்க்கணும் மக்களே. நமக்கு இருக்க கடைசி நம்பிக்கை அது மட்டும்தான். ஆனால் அதுக்குள்ளே ஒரு ஒரு நாளும் கடக்க கடக்க எவ்வளோ போராட்டங்கள் நம்ம பார்க்க போகிறோம் தெரியல. டெல்லியில் லைட்டாக ஆரம்பித்த போராட்டங்கள் இருக்குல்ல, அந்த போராட்டம் இப்போ சவுத் வரைக்கும் ஃபுல்லாக ஒரு புயல் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எங்கே பார்த்தாலும் இந்த தெருநாய்கள் விவகாரம் சார்ந்து போராட்டங்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு.
அப்பாவிகளுக்கு நீதி வேண்டும். இரக்கம் நமது மொழி. மேலும் புறக்கணிப்பு வேண்டாம்.
மக்களே, நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். வாயில்லாத நாய்களுக்காக வாயுள்ள நாம தான் குரல் கொடுக்கணும். நாம இப்போ பெருசாக குரலாம் கொடுக்காம விட்டோம், யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு ஆஹா ஒழிச்சிட்டோன்னு அதுக்கப்புறம் நாம கஷ்டப்படுறதை யாராலும் தடுக்க முடியாது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.